வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலில் வந்து எல்லா விதமான அப்டேட்டும் போட்டுட்ருக்கேன். ஸோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம நட்டு நடராஜனை பற்றி தான். அவர் வந்து முத முறையாக இந்த IPLல பார்த்தீங்கன்னா 8 மேட்சஸில் 15 விக்கெட் எடுத்து இப்போ வந்து பர்பிள் கேப்பை வந்து வின் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். அதுக்கிடையில் வேர்ல்டு கப்பில் வந்து அவரை வந்து எடுக்கலைன்ற வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, நிறைய செலக்டர்ஸ், நிறைய கிரிக்கெட் ஆர்வலர்களுக்கும் இருக்குது. அதை நிறைய பேர் மென்ஷன் பண்ணி போஸ்ட்டும் போட்டுட்ருக்காங்க. பட் இந்த வாட்டி லக்கு இல்லை, அடுத்த வாட்டிக்கு அவருக்கு நிச்சயமாக ஆப்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புவோம். அதுக்கடையில் இந்த மேட்ச்சில் வந்து நேற்று நடந்த ராஜஸ்தான் ராயல் மேட்ச்சில் வந்து நடராஜன் பயங்கரமாக வீசி 2 விக்கெட் எடுத்திருந்தார். கடைசி பாலில் தான் வந்து த்ரில்லராக வந்து ஹைதராபாத் வின் பண்ணாங்க. அதுக்கு முக்கிய காரணமும் நடராஜ் தான். ஸோ அது இல்லாமல் போன வாரம் வந்து நடராஜனுக்கு வந்து ஹைதராபாத் டீம் அவருக்கு வந்து தங்க செயின் கொடுத்து வந்து கௌரவிச்சாங்க. ஸோ எல்லாருமே அவரை வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. இந்த முறை வந்து வேர்ல்டு கப்பில் சான்சஸ் இல்லைன்னாலும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒன்றும் சோடை போகலை. அவர் அவரோட திறமையை வந்து நிரூபிச்சுட்டு தான் இருக்கார். நிச்சயமாக வருங்காலத்தில் வந்து இந்தியன் டீமுக்கு மறுபடியும் வந்து நடராஜன் வந்து செலக்ட் ஆவார் அப்படின்றத நம்ம நம்புவோம். அதுக்கடையில் இப்போ வாங்கியிருக்கிற இந்த பர்பிள் கேப் வந்து அப்படியே அவர் கண்டினியூ பண்ணி அடுத்த மேட்சுகள்லேயும் மெயின்டைன் பண்ணி பர்பிள் கேப்பை வந்து வின் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. உங்களோட ஆசையும் அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நடராஜன் வந்து எல்லாருக்குமே சொல்கிறது ஒன்று தான். நடராஜன் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, உழைப்பும் திறமையும் உங்ககிட்ட இருந்தால் நிச்சயமாக நீங்களும் வந்து எல்லாரோட மனசையும் வந்து வெல்வீங்க அப்படின்றதான் நடராஜன் சொல்ல வராரு. ஸோ அவரையும் வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.